ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் குழந்தைங்க வெண்டைக்காவே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்களா? அப்போ வெண்டைக்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டியாவது செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம வெண்டைக்காவை எடுத்து கழுவிட்டு நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே இருக்கதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்லைஸ் வர்ற மாதிரி ஒரு ஒரு வெண்டைக்காவையும் நறுக்கி எடுத்து வச்சுக்குவோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சுக்குவோம். இதில் இதை லைட்டாக இப்படி பெசரி விட்டுக்கலாம், எல்லா இடத்துலையும் அந்த எலுமிச்சை சாறு படுற மாதிரி. ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு கொஞ்சமாக தேவைக்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு நாலு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. இதை இப்போ தண்ணி ஊற்றாமல் லைட்டாக பெசரி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து நல்லா மாவு எல்லா வெண்டைக்காலையும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி பரட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் இப்போ இந்த வெண்டைக்காவை ஒவ்வொன்றா போட்டு எடுப்போம். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.